Hello friends, welcome back to Pranesh Real Estate. நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் விலை குறைவாக நம்மளுக்கு நெல்லி, மா மற்றும் தென்னை இந்த மாதிரி ஒருங்கிணைந்த விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமி நம்மளுக்கு நல்ல விலையில் நல்ல வருமானத்தோட நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் எரியோட்டிலேருந்து அய்யலூர் போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் மண் பாதையில் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மண் பாதையானு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினஞ்சு டு இருபது அடி மண் பாதையாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தோட மூணு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மெட் மெட்டல் ரோடானது அமைஞ்சிருக்கு. மொத்தமாக எத்தனை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கருங்க. ஆறு ஏக்கர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை, நெல்லி இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே ஊடு பயிர்னு பார்த்தீங்கன்னா தக்காளி நடவு நட்டுருக்காங்க. இந்த வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தக்காளி நடவு நடவு பண்ணியிருக்காங்க. மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல ரெட் சாயில் பூமிங்க. பயர்ஸ் நிறைய பேர் இந்த ரெட் சாயில் தான் அதிகமாக கேட்குறீங்க. அவங்களுக்காண்டியே வந்து நம்ம நிறைய ஏரியா பக்கம் போய் இந்த மாதிரி நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய நிலமாகவும் நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய நிலமாகவும் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய நிலமாகவும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த வகையில் அந்த நிலமானது வந்து நம்ம பையர்ஸ் கேட்ட வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குது. இப்போ வந்து கேட் லாக் ஆகிருக்குன்னா நம்ம மேக்ஸிமம் வெளியே நின்றே தான் வீடியோ எடுத்திருப்பேன். ஏன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு கேட்டை லாக் பண்ணி லாக் பண்ணிட்டாங்க. ஓனர் ஓனர் வந்து வெளியே இருக்கனால உள்ளே போக முடியல. தோட்டத்து வேலையாலும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த ஏரியாவில் இல்லை. அதனால் வந்து வெளியே இந்த மணிக்கே வீடியோ எடுத்திருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஈல்டோட நல்ல மாங்காய் வந்து வருமானம் தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கருங்க. ஆறு ஏக்கர் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும். ஃபுல்லிங் ஃபென்சிங் தான். கேட் வசதியோட ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு இடமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு இருக்குங்க. ப்ளஸ் ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரம், மாட்டு ஷெட்டு, நம்ம தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வசதியோடு இந்த இடமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. லீகல் பார்த்து லீகல் சர்டிஃபிகேட்டோட வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து நேரடியாக இடம் பார்த்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் கையில் கொடுத்துருவாங்க. பட்டா, சிட்டா, அடங்கல் எல்லாமே வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு கையெழுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்துட்டாங்க. ஒரே ஒரு ஓனர் போட்டால் போதும். இது வந்து வாங்கின சொத்து தான், பூர்வீக சொத்து கிடையாது. இரண்டு இரண்டு மூணு கை மாறி வந்த சொத்து, வாங்கின சொத்து. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா வந்து விலை கேட்குறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். விலை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி நேரடி சிட்டிங்கில் பேசிக்கலாம். அவங்க லேண்ட் ஓனரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக பையர் ஒருத்தங்க நம்ம குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இடத்துக்கு ஒரு கேட்கக்கூடிய விலை இருபத்தி மூணு லட்ச ரூபா. அது எந்த அளவுக்கு குறைப்பாங்கன்றது நம்ம நேரடி சிட்டிங்கில் போனால் தான் தெரியும்.
இந்த இடத்த வாங்கினா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி விவசாயம் பண்ணுறாங்க, சரிங்களா. நெல்லி, மா மாமரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் எல்லாமே ஈல்டில் காப்பில் காய்ச்சி இருக்குது, ஓகேவா. அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. ஃபென்சிங் போடுற எதுவும் கிடையாது, போர் கிணறு எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் வாங்குறீங்க, இது ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே, நிறைய ஆயிரம் அடிக்கு மேலேயே தாங்க இருக்குது. வாங்குறவங்க ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு ரெண்டு ஏக்கரா கூட பிரித்து பிரித்து கூட நம்ம ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். ஒரு ஒரு போரை பிரித்து கொடுத்து ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போட்டு ரீசேல்ஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நம்ம பிரிச்சே கூட நல்லா விற்றுட்டு போகலாம். ஏக்கர் இன்றைக்கெல்லாம் விற்று முறை வாங்கினீங்கன்னா நல்ல விலைக்கு நீங்கள் கூட வச்சு ஒரு ஆறு மாதத்தில் விற்றுட்டு போயிடலாம். இந்த இடத்த பற்றின கூடுதல் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சு, இந்த இடத்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கே லொக்கேஷன் ஆகிருக்கு, என்ன விலை ஃபைனல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் வேணுமா நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நம்பருக்கு ரீச் ஆகட்டினா கூட அடுத்த நம்பருக்கு ஃபோன் ரீச் ஆகும். அதனால் வந்து நீங்கள் சேனலில் இருக்கிற ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் மேக்ஸிமம் கால் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம பையர்ஸ் வந்து வாங்கி போடலாம். நல்ல தரமான இடம் தான் சொல்லுவேன். பஸ் போகிற ரூட்டு பக்கத்தில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் வேணுமா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.